புதுச்சேரியில் பிரிட்டிஷ் குடியுரிமை பெற்ற 80 வயது மூதாட்டியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக மூதாட்டி கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி தூய்மாய் வீதியில் வசித்து வருபவர் ரேணுகா, வயது 80, ஜெர்மன் குடியுரிமை பெற்றவர். கணவர் உயிரிழந்த நிலையில் இவர் ஒரு மகன் ஒரு மகளுடன் வெளிநாட்டில் வசித்து வந்தார். இதனிடையே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் ரேணுகா வெளிநாடு புறப்பட்டு செல்வதற்கு முன்னதாக தூய்மா வீதியில் உள்ள தன்னுடைய இடத்தை உறவினர் ராஜேந்திரன் என்பவருக்கு பவர் அளித்துள்ளார். ராஜேந்திரன் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த இடத்தை தன்னுடைய பெயருக்கு மாற்றிக்கொண்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக வழக்கு பதிவு புதுச்சேரி நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் இதனிடையே தற்பொழுது புதுச்சேரி வந்து தன் இடத்தில் தங்கிய ரேணுகா தன்னை ராஜேந்திரன் பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றதாக புகார் அளித்திருந்தார். நேற்று இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. அப்போது ரேணுகா நீதிபதியிடம் இதனை தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து வழக்கு விசாரணை தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று காலை மூதாட்டி ரேணுகா புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு முகத்தில் கீறல்களுடன் வந்துள்ளார். மருத்துவர்கள் அவரை உள்நோயாளியாக அனுமதித்துள்ளனர். இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஒதியஞ்சாலை போலீசார் வந்து மூதாட்டி ரேணுகாவிடம் விசாரணை நடத்தினர். அவர் விடியற்காலை 4 மணி அளவில் ராஜேந்திரன் மற்றும் 5 பேர் தன்னை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாக புகார் அளித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் இதுகுறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைதன்யா, காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா மற்றும் போலீசார் ரேணுகாவிடமும் அவரது வீட்டில் விசாரணையும் நடத்தி வருகின்றனர். மேலும் முதற்கட்ட விசாரணையில் ராஜேந்திரன் அதிகாலை வீட்டிற்கு சென்று தகராறில் ஈடுபட்டிருக்கலாம் என்றும் இதில் மூதாட்டியின் முகம் மற்றும் கைகளில் கீறல்கள் இருப்பதாக தெரிவித்ததாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். மூதாட்டி பாலியல் பலாத்காரம் நடைபெற்றதா அல்லது பழிவாங்கும் வகையில் மூதாட்டி பொய் கூறுகிறாரா என போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரியில் 100 டிகிரியை தாண்டி சுட்டெரிக்கும் வெயிலோடு அனல் காற்று வீசுவதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இருப்பினும் 5 நாட்கள் புதுவை தமிழக பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு என்றும் வானிலை அறிக்கை வெளியாகியுள்ளது. தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறியதால் தமிழகம் புதுச்சேரி சமவெளி பகுதிகளில் 105 டிகிரி வரை, அதாவது 40 டிகிரி செல்சியஸிற்கு மேல் வெயில் அதிகரிக்கலாம் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. புதுவையில் ஆண்டுதோறும் மார்ச் மாதம் துவங்கி ஜூன் மாதம் வரை வெயிலின் தாக்கம் அதிகரித்தே காணப்படுவது வழக்கம். பின்னர் படிப்படியாக வெயிலின் தாக்கம் குறைந்து இயல்பு நிலைக்கு திரும்புவது.
ஆனால் இம்முறை பிப்ரவரி மாதம் துவங்கி ஆகஸ்ட் மாதம் வரை வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. பின்னர் ஒரு சில தினங்கள் லேசாக மழை பொழிந்து வந்த நிலையில் வெயிலின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சூழலும் நிலவி வந்தது. ஆனால் கடந்த ஒரு வார காலமாக வெயிலின் தாக்கம் தொடர்ந்து 100 டிகிரியை தாண்டி அதிகரித்தே காணப்படுகிறது. மேலும் அனல் காற்று வீசுவதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இன்று வெயில் 100 டிகிரியை தாண்டி சுட்டெரித்தது. தற்பொழுது மழைக்கால சீசன் ஆனால் கோடைக்காலம் போன்று 100 டிகிரிக்கு மேல் வெயில் பதிவாகி வருவது குறிப்பிடத்தக்கது.